Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான லிவர் ஃப்ரை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரசம் சாதத்து கூட, நல்லா வெறும் சாதத்து கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. சுடு சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ லிவரை வேக வச்சு எடுத்துக்கிறோன்னா அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை கிலோ லிவர் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த வீடியோ நான் டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், போய் அந்த வீடியோவும் பாருங்கள். 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். இப்போ லிவர் உப்பு போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் லிவர்லாம் வேக வச்சு நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, பீஸ் ஆகிட்டு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு, அப்போ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா, வத்தல், கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம் லிவர் ஃப்ரை. இப்போ பாத்திரம் சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்போ நமக்கு லிவர் ஃப்ரை நல்லாயிருக்கும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானதும் நமக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் அது கூட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சிறிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் பச்சை வாசனை போகிற வரை.
இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெயில் நமக்கு பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டயத்தில் நம்ம லிவரையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சோம். அப்போ பார்த்துட்டு நம்ம லிவருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். இறக்க போகும்போது நீங்கள் சேர்த்தா போதும் மிளகுத்தூள். இது கூடவே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் இதை விட நல்லா ட்ரையாக ஆகணும்னாலும் நம்ம விறகடுப்பு இருந்தால் நல்லா சிம்மிலே போட்டு கூட நம்ம இது பண்ணலாங்க. இதுலேயும் கூட அருமையான லிவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? பார்க்கவே அருமையாக இருக்குங்க. நல்லா சுடு சாதத்தை கூட போட்டு சாப்பிட்டு பிசைந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நல்ல நிலை வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.